வணக்கம் நண்பர்களே, காலை எழுந்தவுடன் கணக்கு 117வது நாளுக்கான விடைகளை இந்த வீடியோவில் பார்க்கலாம். 581வது கேள்வி பாருங்கள். ஒரு செங்கோண முக்கோணம் ஏபிசியில் ஆங்கிள் பி ஈக்குவல் டு 90 டிகிரி. ஒரு செங்கோண முக்கோணம், அதில் ஆங்கிள் பி இந்த இடத்துல இருக்கு இல்லையா? அப்போ இது ஏபிசி, இதில் பி வந்து 90 டிகிரின்னு சொல்லிட்டாங்க. ஏபி 9 சென்டிமீட்டர், ஏபி 9 சென்டிமீட்டர், ஏசி 15 சென்டிமீட்டர் மற்றும் ஏபிஏசியின் மையப்புள்ளிகள் ஏபிஏசி, இதோட மையப்புள்ளிகள் டிஇ. அப்போது ஏடியின் பரப்பளவு என்னன்னு கேட்குறாங்க. இந்த ஏடிஇ இது இருக்கட்டும், அதுக்கு முன்னாடி ஏபிசியுடைய பரப்பளவு கண்டுபிடிச்சிடலாம். அப்போனா ஏபிசியுடைய பரப்பளவு கண்டுபிடிக்கணும்னா செங்கோண முக்கோணத்தோட பரப்பளவுக்கான formula half into base into height. அப்போ இந்த பேஸ் என்னன்னு தெரியணும். இது ஒரு செங்கோண முக்கோணன்றதால இது கர்ணம், இது ஒரு பக்கம். அப்போ கர்ணத்தை ஸ்கொயர் பண்ணோம், 15 ஸ்கொயர் பண்ணோம்னா 225, ஒரு பக்கம் 9 ஸ்கொயர் பண்ணோன்னா 81. ரெண்டுத்தையும் மைனஸ் பண்ணுறோம். ஏன்னா கர்ணம் தேவைன்னா கூட்டணும், கர்ணம் தெரிஞ்சிருச்சுன்னா கழிக்கணும். அப்போ மைனஸ் பண்ணோம்னா 144. 144ங்கிறது எதோட ஸ்கொயர்னா 12ஓட ஸ்கொயர். அப்போ அடிப்பக்கம் என்னன்னு தெரிஞ்சிருச்சுன்னா 12. ஸோ பாருங்கள், இதோட பரப்பளவு ஆஃப் இன்ட்டு பேஸ் 12 இன்ட்டு ஹைட்டு 9. 1 2 2, 6 2 12. அப்போ 6 9 54. 54ங்கிறது இந்த மொத்த முக்கோணத்தோட பரப்பளவு, செங்கோண முக்கோணம். இதிலிருந்து ரெண்டு மையப்புள்ளியை மட்டும் இணைச்சி வரக்கூடிய இந்த சின்ன முக்கோணத்தோட பரப்பளவு என்னவாக இருக்கும்னா இதில் 4ல் ஒரு பாகமாக இருக்கும். எப்படி சார் சொல்கிறீங்க அப்படின்னா, இப்போ இந்த மையப்பகுதி எடுக்கிறோன்னு வச்சுக்கோங்களேன், இதையும் இப்படி ஒரு கோடு போடுறோம் அப்படின்னா 1 2 3 4 முக்கோணம் கிடைக்கும். ஸோ இந்த ஒரு பெரிய முக்கோணத்தை 4 சம பரப்பளவுள்ள முக்கோணங்களாக பிரிக்கலாம். அப்போ அதில் கேட்டிருக்கிறது இந்த ஒரு முக்கோணம் மட்டும்தான். அப்போ இதில் 4ல் ஒரு பாகம், that means divided by 4. 4ஆல் divide பண்ணிட்டீங்கன்னா முடிஞ்சிச்சு. ஒரு நாள் 4, மீதி 1, முன்னாங் 12, மீதி 2, ஐநாங்கு 20. அப்போ அந்த முக்கோணம் ஏடிஇ உடைய பரப்பளவு என்னவாக இருக்கும்னா 13.5 சென்டிமீட்டர் ஸ்கொயர். சரியா? அடுத்தா பாருங்க, 582. 10 சென்டிமீட்டர் 6 சென்டிமீட்டர் பக்கங்களை கொண்ட ஒரு செவ்வகத்தின் அடுத்தடுத்த பக்கங்களின் நடுப்புள்ளிகளை இணைத்தால் கிடைக்கும் வடிவத்தின் பரப்பளவானது. அதாவது ஒரு செவ்வகம் சொல்லியிருக்காங்க. இப்படி ஒரு செவ்வகம், இந்த செவ்வகத்தினுடைய பக்க அளவுகள் சொல்லியிருக்காங்க 10 சென்டிமீட்டர் 6 சென்டிமீட்டர். இதில் மையப்புள்ளிகளை சேர்த்து இப்படி ஒரு வடிவத்தை உருவாக்குறோம் அப்படின்னா இது என்னவா இருக்கும், என்ன வடிவமாக இருக்கும் அப்படிங்கிறது முதல் கேள்வி. பாருங்கள், இது ஒரு செவ்வகமாக இருக்குமான்னு பார்த்தோம் அப்படின்னா வாய்ப்பில்லை. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இது ஒரு சாய் சதுரமாக இருக்கும். எப்படி சார் சொல்கிறீங்க அப்படின்னா, இப்போ நல்லா யோசிச்சு, ஏன்னா அவங்க செவ்வகம், சதுரம், சரிவகம், சாய் சதுரம் 4 வடிவத்தை கொடுத்துருக்காங்க. முதல்ல அது தெரிஞ்சாதான் அதுக்கப்புறம் பரப்புக்கு வர்றதுக்கு என்ன வடிவன்றது முதல்ல தெரியணும். இப்போ மையப்புள்ளிகள்ன்றதால இந்த பக்கம் 5 இருக்கும், இந்த பக்கம் 3 இருக்கும். அப்போது இது ஒரு செங்கோண முக்கோணமாக இருக்கும். இதோடைய கர்ணம் தான் இது. அதே தான் இங்கேயும் 3 வரும், 5 வரும், அதோட கர்ணம் தான் அது. 4 பக்கமும் அதே மாதிரி சமமாக இருக்கும். அப்போ சாஞ்சு இருக்குது. அதனால் இது என்ன வடிவம் அப்படின்னா சாய் சதுரம். கரெக்டாக? சாய் சதுரத்தினுடைய பரப்பளவு கண்டுபிடிக்க formula half into D1 into D2.
D1 D2ங்கிறது டயகனல். பாருங்கள், இது ஒரு டயகனல், இது ஒரு டயகனல். இந்த டயகனலுடைய மொத்த நீளங்கிறது செவ்வகத்துடைய நீளம் 10. இதோட மொத்த நீளங்கிறது செவ்வகத்துடைய அகலம் 6. அப்போது ஆஃப் இன்ட்டு D1 10 into D2 6. ஒரு 2 2 3 2 6. அப்போ 10ஐயும் 3ஐயும் பெருக்கணும்னா 10 3 30. ஸோ 30 சென்டிமீட்டர் ஸ்கொயர் உள்ள சாய் சதுரத்தின் பரப்பளவு தான் இவங்க கொடுத்துருக்கக்கூடிய இந்த பரப்பளவு. நம்ம புரியுதா? அப்போ என்ன கிடைக்கிற வடிவம் சாய் சதுரம், அதோட பரப்பளவு 30 சென்டிமீட்டர் ஸ்கொயர். ஓகேவா? அடுத்து 583. ஒரு 9 சென்டிமீட்டர் பக்க அளவு உள்ள சமபக்க முக்கோணம் ஒரு வட்டத்தினுள் வைக்கப்பட்டால் அந்த வட்டத்தின் ஆரமானது. 2 நாளைக்கு முன்னாடி கூட இதே மாதிரி ஒரு கொஷின் சொல்லியிருந்தோம். அங்கே என்ன பண்ணியிருந்தோம்னா டயக்ராம் கொடுத்தே கொஷின் கொடுத்துருந்தோம். இங்கே அப்படி இல்லாமல் சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஒரு வட்டம் இருக்குது, ஒரு வட்டத்துக்குள்ளே ஒரு முக்கோணம். இப்படி இருந்தாலே வட்டத்தோட ஆரம் கேட்குறாங்க அப்படின்னா நம்ம என்ன சொல்லியிருந்தோம்னா அந்த சமபக்க முக்கோணத்துடைய பக்க அளவு எவ்வளோ கொடுத்துருக்காங்க, 9. அதை 3ஆல் வகுத்தோம் இன்ட்டு √3. வேறு எதுவுமே ஞாபகம் வச்சுக்க வேண்டாம். அவங்க சொன்ன பக்க அளவை 3ஆல் வகுத்துட்டு இன்ட்டு √3. அப்போ 1 3 3 3 3 9. அப்போ மீதி என்ன இருக்குது அப்படின்னா 3 √3 அப்படிங்கிறது தான் அந்த வட்டத்தினுடைய ஆரமாக இருக்கும். புரிஞ்சுதா? ரொம்ப சிம்பிள் பாருங்கள். சரிங்களா? அடுத்ததாக 584. 23 15 24 40 27 26 22 25 20 எக்ஸ் என்ற புள்ளிவிவரத்தின் முகடு 25 எனில் எக்ஸின் மதிப்பானது. முகடு அப்படின்னா என்னன்னு தெரியும். முகடு அப்படிங்கிறது என்னென்னா ஒரு டேட்டாவில் எது நிறைய முறை வருதோ அதான் முகடு. இங்கே பார்த்தீங்கன்னா எல்லா நம்பருமே ஒரு ஒரு முறை தான் வந்திருக்கு. ஆனால் அங்கே முகடு என்ன சொல்லியிருக்காங்கன்னா 25ன்னு சொல்லியிருக்காங்க. அப்போது நம்ம எக்ஸுக்கு பதில் 25ன்னு போடுறோன்னா 25 இங்கே நிறைய முறை வந்ததாக கணக்காயிடும். நிறைய முறைனா 2 முறை, மற்றதெல்லாம் ஒரு ஒரு முறை தான் இருக்குது. 25 முறை ரெண்டு முறை வந்தது மாதிரி ஆகிடும். ஸோ முகடும் என்ன ஆகிடும் அப்படின்னா 25 ஆகிடும். அப்போ எக்ஸோட மதிப்பும் என்னது தான் அப்படின்னா 25 தான். சரிங்களாமா? அடுத்ததாக 585. X equal to 2 power 1/3 plus 2 power 2/3 எனில் எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் 6xின் மதிப்பு. இதில் கொஷினில் ஒரு சின்ன கரெக்ஷன் பண்ணிக்கோங்க. இது எக்ஸ் ஸ்கொயர் கிடையாது, எக்ஸ் கியூப். கொஷினில் கொடுக்கும்போது தப்பாக கொடுத்துருக்காங்க. எக்ஸ் கியூப் மைனஸ் 6x. ஏன்னா அப்படி இருந்தால் தான் ஆன்சரே போட முடியும். எக்ஸ் ஸ்கொயர் இருந்தால் அதை வச்சு நம்ம எந்த ஆன்சருமே வர வைக்க முடியாது, அது எல்லாமே பவரில் ஒரு மாதிரி நிற்கும். அப்போ எக்ஸ் கியூப். ஸோ எக்ஸ் கியூப்னா இதை கியூப் பண்ணணும், கரெக்டாக? A plus B the whole cube அப்படின்னா ஃபார்முலா ஞாபகம் இருக்கா? நம்ம ஏற்கனவே நிறைய வாட்டி சொல்லியிருக்கோம். A plus B the whole cube equal to A cube plus B cube plus 3ab into A plus B. இதுதான் A plus B the whole கியூபுக்கான formula. அப்போ ஏ கியூப்னா இதை கியூப் பண்ணணும். 2 பவர் 1/3 கியூப் பண்ணோன்னா 3 3 கேன்சல் ஆகிடும். பேலன்ஸ் என்ன நிற்கும்? 2.
plus b cube. இதே மாதிரி 2 பவர் 2 பை 3 கியூப் பண்ணோன்னா 3 3 கேன்சல் ஆகிடும், 2 ஸ்கொயர் நிற்கும். 2 ஸ்கொயர்னா 4 ப்ளஸ் 3 இன்ட்டு ஏபி. ஏவையும் பியும் மல்டிப்ளை பண்ணோன்னா இங்கே பாருங்கள், 2 பவர் 1 by 3, 2 power 2 by 3. இப்போ பேஸ் ஈக்குவலாக இருந்து மல்டிப்ளை இருந்துச்சுன்னா பவர் ரெண்டுத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். அப்போ ரெண்டை ஒன்றும் 3 பை 3 கேன்சல் ஆகிடும். பேலன்ஸ் என்ன மட்டும் நிற்கும்னா 2 மட்டும். 2 into a plus b. A plus பிங்கிறது மறுபடியும் இதே வேல்யூ தான். இந்த வேல்யூக்கு பதில் நம்ம என்னென்னே போட்டுக்கலாம்னா எக்ஸ்ன்னே போட்டுக்கலாம். மைனஸ் இது வந்து ஏ எக்ஸ் கியூப் மட்டும், இது இல்லாமல் ஒரு மைனஸ் 6x இருக்குது. நல்லா யோசிச்சு பாருங்கள், 3 2 ஆர் 6, இது ஒரு 6x minus 6x ரெண்டும் கேன்சல் ஆகிடும். மீதி இருக்கக்கூடியது 2 ப்ளஸ் 4, ரெண்டையும் நாலையும் கூட்டினோன்னா 6 அப்படிங்கிறது தான் இந்த கேள்விக்கு உண்டான சரியான விடை. அப்போ இந்த ஃபார்முலா தெரியணும், a plus b the whole கியூப்னு. அடுத்த கொஷினில் அது எக்ஸ் கியூப் மைனஸ் 6xன்னு மாற்றிக்கோங்க. எக்ஸ் ஸ்கொயரை வச்சு இந்த இடத்துல கொஷின் கேட்க மாட்டாங்க. சரிங்களாமா? ஸோ இதோட நேற்றுக்கு சொன்ன கொஷின்ஸோட ஆன்சர்ஸ் முடியுது. அடுத்ததாக பாருங்கள், காலை எழுந்தவுடன் கணக்கு 118வது நாளுக்கான வினாக்கள். ஒரு கூட்டுத்தொடர் வரிசையில் n உறுப்புகளின் கூட்டுத்தொகை 5n square minus 3n எனில் அதன் 100வது உறுப்பு என்ன? சரிங்களா? அடுத்தது 587, x power 4 plus 4 என்ற கோவையினை காரணிப்படுத்த கிடைப்பது. நீங்கள் ரெண்டு ரெண்டாக பெருக்கி பார்த்து கூட இதில் எந்த ஆன்சர் வரும், இந்த ஆன்சர் எதில் வருது அப்படின்றத செக் பண்ணலாம். அடுத்ததாக இரண்டு வடிவத்த முக்கோணங்களின் பக்கங்களின் விகிதம் 4:3 எனில் அவற்றின் பரப்பளவுகளின் விகிதம். ஏற்கனவே நம்ம நிறைய இதில் சொல்லியிருக்கோம், பக்கங்களுடைய விகிதம் கொடுத்துட்டு பரப்பளவுடைய விகிதம் கேட்டாங்கன்னா என்ன பண்ணணும் அப்படின்ட்டு. அடுத்தது 589, F1 equal to F2 equal to 1 மற்றும் Fn equal to Fn minus 1 plus Fn minus 2 எனில் F3யின் மதிப்பு. 590, tan theta equal to cot 30 plus theta எனில் டீட்டாவின் மதிப்பு. நம்ம முக்கோணவியலில் டைப் வைஸ் சொல்லும்போது இதை பற்றி சொல்லியிருக்கோம். சரிங்களாமா? இந்த 5 கேள்விகளுக்கான விடைகளை நீங்கள் கீழே கமெண்டில் சொல்லுங்கள். நாளைக்கு நான் உங்களுக்கு இதுக்கான ஆன்சர்ஸை சொல்கிறேன். ஓகேவா? Thank you.